கன்னிராசி என்பவர்களுக்கு தமிழ் புத்தாண்டு எப்போ இருக்குன்னு பார்க்கலாமா? இது எப்படி இருக்கும்? நல்ல பலனை தருமா? நல்ல பலனை தரும். செய்ய முடியாத காரியங்கள்லாம் செய்வீங்க. நீண்ட நாள் வராத வரவுகள் வரும். அதற்கு தகுந்த மாதிரி பலாபலங்கள் நமக்கு அமையுமா? அமையும். அப்போ மாதம் மும்மாரி மழை பெஞ்சாதான் விவசாயம் நல்லாயிருக்கும். விவசாயம் நல்லாயிருக்கும். தானிய வசுக்கள் மிகச்சிறப்பான ஒரு சூழலை தரும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாள் கேட்கக்கூடிய சில வழக்குகளை சில வெற்றிகளை நீங்கள் பெறுவீங்க. நீண்ட நாள் உங்களுக்கு பைசலாகாத பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு நன்மையாக தரும். இதெல்லாம் வந்து இந்த வருடத்தோடைய உங்களுக்கு பிரகாசி தரக்கூடிய அற்புதமான பலனே இருக்கு. வணக்கம் நேயர்களே, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் விஸ்வாவசு அப்படின்ற ஒரு வருடம் புது வருடமாக பிறக்கிறது தமிழ் புத்தாண்டு. பொதுவாக தமிழ் புத்தாண்டு பலன்கள்ங்கிறது காலங்காலமாக, இன்னும் சொல்லப்போனால் நகரங்கள் இல்லாமல் கிராமங்கள்லையும் பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் மண் தோன்றிய காலத்துலேருந்து இருக்குது. அதனால் பஞ்சாங்கம் படிக்கிறதுங்கிறது தான் வருஷப்பிறப்பு அன்னைக்கு விசேஷம். அப்படி இருக்கக்கூடிய அந்த வருஷப்பிறப்பு நாளில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் புத்தாண்டு எல்லாருக்கும் இனிமையான புத்தாண்டுகளாக எல்லா விதமான சுகங்களை பெற்று எம்பெருமான் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துக்களோடு உங்களை அனைவரையும் இந்த 12 ராசிகளுக்கும் எவ்வாறாக இந்த வருடம் முழுவதும் அமையுங்கிறத பார்க்கலாமா? கன்னிராசி என்பவர்களுக்கு தமிழ் புத்தாண்டு எப்போ இருக்குன்னு பார்க்கலாமா? எவ்வாறாக இருக்கணுங்கிறது என்ன எதிர்பார்க்கிறீங்க? கன்னிராசியை பொறுத்தவரை சூரிய பகவான் விரையாதிபதி 12 கூடியவர். ஆனால் உச்சன் பெறார். எங்கே? கன்னிராசிக்கு 8ஆம் வீட்டில். 8ஆம் வீடுங்கிறது என்ன? மேஷம். மேஷத்தில் உச்சன் பெறார். என்னென்ன கன்னிராசி? உத்தர நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள். அதுக்கடுத்தது அஸ்த நட்சத்திரம் 4 பாதங்கள், சித்திரை 1 2 பாதங்கள். கன்னிராசி. கன்னிராசிக்கு யார்? புதன் அதிபதி. புதன் எங்கே இருக்கிறார்? நல்ல நிலையில் இருக்கிறார். சரி, 8ஆம் வீட்டுக்கு இருக்கக்கூடிய செவ்வாய் இயல்பாக கடகத்தில் வருஷம் பிறக்கும்போது சூரிய பகவான் நல்லா இருக்கிற கண்டக சனின்னு சொன்னாங்களே, இந்த கண்டக சனிங்கிறதும் கரெக்ஷன் தானே சொன்னாங்க. நிறைய சொல்கிறாங்க மீடியாக்கள். அதெல்லாம் இந்த தயவு செய்து இந்த காதில் வாங்கி அந்த காதில் விடுங்கன்னு இப்படி சொல்ல பஞ்சே வச்சுங்க, ஒன்றும் பண்ணாது கண்டக சனி. கண்டக சனி என்ன பண்ணும்? இது வருஷப்பிறப்பு அன்னைக்கு பேசணுமா? வேற வழி இல்லை. செல்ல திறந்தாலே எல்லாரும் அதானே பேசுகிறாங்க. இன்னைக்கு ஜோசி அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. விலை போகாத ஒரு பொருள்னா ஜோசியம் ஆயிடுச்சு. என்ன காரணம்? அவன் ரேட்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அவனா கிள்ளிக்கிறியா ஜோசியம்? ஜோதிடன்றது எவ்வளோ பெரிய விஷயம், அது எவ்வளோ பெரிய ஓஷன். 3 மாதம் கற்றுக்கலாம், 6 மாதம் 15 நாளில் கற்றுக்கலாம், அதை மாற்றி போடலாம், இதை மாற்றி போடலாம், என்னென்னமோ பேசி நாகரிகமற்ற முறையில் ஜோசியத்தை பேசுகிறாங்க. கன்னிராசிக்கு ஏன் அதை சொல்கிறேன்னா, உங்களுக்கு புதன் அதிபதி, புதன் ஜோசியத்துக்கு அதிபதி.
ஜோதிடத்திற்கு புதன் என்ன வித்யாகாரகன்னா ஜோதிடத்துக்கும் பகவான் புதன் தான் அதிபதி. அதனால் கன்னி ராசியில் பேச வேண்டிய கட்டாயம் இருக்குது. புதன் பகவானுடைய அருளை வேண்டி. அதனால் புதன் பகவான் நினைச்சா இந்த அரகர ஜோசியர்லாம் நிறுத்திடுவார். ஏதாவது ஒரு காரணத்தினால இந்த ஜோதிடத்துறையை கண்டிப்பாக புதன் நினைத்தால் இந்த ஜோதிடராக இருக்கக்கூடிய அறவேக்காட்டு ஜோதிடர்களை ஏதாவது ஒரு காரணத்தினால நிறுத்த முடியும், பகவான் புதனுடைய கட்டளையினால, அனுகிரகத்தினால. ஒன்றுமே இல்லாத தேவை இருக்கிறவன் தான் சார் ஜோசியம் பார்க்க போகிறான். வருஷப்பிறப்பு அன்னைக்கு உங்கள்கிட்ட பேசுகிறேன், இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் ஏற்கனவே ஒரு 10 15 20 ஒரு மாதமாக ஒரு எல்லாம் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த வருஷம் ராஜா யார் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். கன்னி ராசிக்கு யார் ராஜா? கன்னி ராசிக்கு ராஜா புதன் இல்லையா? புதனுக்கு நட்பு கிரகம். இந்த வருடத்தோட ராஜா யாரு? விசுவாவசு ராஜா பகவான் சூரியன். சூரியனும் புதனும் எப்போதுமே சேர்ந்து இருக்கிறவங்க. அவங்க பெரும்பாலான இடங்கள்ல சேர்ந்து தான் இருப்பாங்க. வழக்கமாக ஜாதகம் கணிச்சாலும் சரி, மற்றபடி நட்பு கிரகங்களாக இருந்தாலும். அப்போ கன்னி ராசிக்கு சூரியன் விரையாதிபதி 12ஆம் வீட்டுக்காரன் இருக்கட்டுமே, ஒரு அஷ்டமத்தில் போய் உச்சம் இருக்கட்டுமே, இந்த ஒரு மாதம் என்ன ஆகிடும்? ஒன்றும் ஆகாது. ஒன்றும் ஆகாததுக்கு ஒரு யோசியமா? ஆமாம், நம்பிக்கை விட்டுறது என்ன மாதிரி 4 பேர் இருக்கணும்ல. என்ன மாதிரி 4 பேர் இருந்தால் தான் மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்போ நமக்கு இந்த வருடத்தோட விசுவாவசு வருடம் எந்த மாசத்துல பிறக்குது? சித்திரை மாசன்றதுல பிறக்குது. எத்தனாம் தேதி? சித்திரை மாதம் 1ஆம் தேதி சூரியன் மாறுறாரு. எந்த லக்கணத்துல? கும்ப லக்கணத்துல பிறக்குது. எந்த மாசத்துல? சுவாதியில பிறக்குது. இது எப்படி இருக்கும்? நல்ல பலனை தருமா? நல்ல பலனை தரும். எப்படி தரும்? சூரிய பகவான் எங்க இருக்கிறாரு? நல்ல வலுவான நிலையில இருக்கிறார். அப்ப சூரியன் சாதகமான ஒரு பலனை தரக்கூடியவராக இருக்கணும். இப்போ நான் ரொம்ப பாசிட்டிவாக போய் ஜோதிடர்கள்லாம் பயமுறுத்துனாதான் ஜோதிடர்கள், இதே மாதிரி அசோக்கியம் பண்ணாதான் ஜோதிடர் மக்களாக இருக்க நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. அதை பண்ணாத வராது, ஒன்றும் வராது. அன்றாட வாழ்க்கையில் எல்லாரும் வழக்கமாக என்னென்ன வேலை நித்தியப்படி என்ன வேலை செய்கிறீங்களோ அந்த வேலை செஞ்சுட்டு தான் இருக்கணும். அந்த வேலையில் மாற்ற இருக்க முடியாது. சரி, ஏற்ற இறக்கங்கள் இருக்கும்போது நம்ம எங்கே போய் ஒரு வடிகாலுக்கு நாங்கள் தேடுவோம், நம்ம ஒரு ஜோசியரை பார்ப்போம். அந்த ஜோசியர் நல்லவராக இருந்தானா நல்ல கருத்து சொல்ல போகிறார். அவர் அரைகுறையாக இருந்தால் அவர் சொல்கிற விஷயமா அரைகுறையாக இருக்கும், உங்களுக்கு பாதகத்தை கொடுக்கும். வருடப்பிறப்பு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கந்தாய பலன். கந்தாய பலன்னா என்ன? இந்த வருடம் எனக்கு எப்படி இருக்கும்? நியாயமாக கன்னி ராசி. கன்னி ராசிக்கு வலுவான ஒரு அமைப்பை கொடுக்கணும். கன்னி ராசிக்கு என்ன? ஃபர்ஸ்ட் கிளாஸாக 14 ஆதாயம், விரயம் 2 தான். முடிஞ்சுங்களா? கன்னி ராசிக்கு இருக்கக்கூடிய ராசியில என்னென்ன? உத்தர நட்சத்திரம். உத்தர நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் முதல் அருமையான ஒரு சூழல்ல 4 மாதம் சிறப்பாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு முதல் அந்த 4 மாதம் சித்திரை வைகாசி ஆனி ஆடி பிரமாதமாக இருக்கும்.
இது ஒரு பக்கம். அதுக்கு அடுத்தது அஸ்த நட்சத்திரம் எப்படி இருக்கும்? No loss no gain. திரும்ப சித்திரை நட்சத்திரம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் முதல் 4 மாதம் 5, அதுக்கு அடுத்தது நடுவில் இருக்கிற 2, அதுக்கு அடுத்து 3, இப்படி இருக்கக்கூடிய நான் முன்னாங்க 12 அப்படின்னா 4 4 மாசமாக சொல்லுவோம். இந்த 4 4 மாதம் 12 மாதம் பிரிச்சுப்போம். அதில் வந்து கந்தாய பலன். இதை நீங்கள் வருஷப்பிறப்பண்ணி கேட்டாகும். வருஷப்பிறப்பண்ணி கேட்கறது எதுக்கு கேட்கணும்? தெரிஞ்சுக்கிறது சந்தோஷத்துக்கு. வருஷப்பிறப்பண்ணி ஹாப்பியாக இருக்கணும்ல. வருடப்பிறப்பன்னைக்கு அசௌகரியமானதை காதில் வாங்குவீங்க, நல்லது தான் காதில் வாங்கணும். அப்போ நல்லது காதில் வாங்கினா என்ன? சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு பலனை. 12ஆம் வீட்டுக்காரன் 8ஆம் இடத்துல உச்சன் பெறுறது விசேஷம். 7ல் இருக்கிற சனி பகவான் கண்டகச்சனி இருக்கிறது தப்பு இல்லை, பயந்துக்க வேண்டாம். இப்போ மற்ற ஏனைய கிரகங்கள்லாம் குரு பகவான் 10ஆம் வீட்டில் வரப்போறாரு, பிரமாதமாக இருப்ப. 9ல் இருக்கிற குரு பகவான் வைகாசி மாதத்தில் குறிப்பாக 14 மேலிருந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுக்கு 10ஆம் இடத்துல வரப்போறார். 10ல் குரு பகவான் வரலாம், வரலாம். 4 7க்கு வேண்டியவர் தானே, வரலாம், தப்பில்லை. 4ஆம் வீடுங்கிறது தனுர், 7ங்கிறது மீனம், ஃபர்ஸ்ட் கிளாஸ் வரலாம். அப்படி இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன மாதிரி பலனை தரும்? பொதுவாக வருஷப்பிறப்பு அன்னைக்கு நம்ம என்ன எதிர்பார்ப்போம்னா, இந்த வருஷம் போன வருஷத்தோட நல்லா இருக்குமா சார் அப்படிங்கிறது ஒரு வழக்கமாக நம்ம எதிர்பார்க்கிறது. இதானே நியாயம். இது நியாயமாக நம்ம வந்து நல்லா இருக்கும். ஏன் நல்லா இருக்கும்? நான் சொல்லிட்டேன், புதனுக்கு நட்பு கிரகம் பகவான் சூரியன். சூரியனோட புதன் பெரும்பாலான ஜாதகங்களில் 95% ஆஃப் the ஹாரோஸ்கோப்பில் சேர்ந்தா இருப்பாங்க. சேர்ந்தா இருக்கணும், அது காலத்தின் கட்டாயம். நீங்கள் நானும் ஏற்படுத்தினது, நம்மளுடைய பிரம்ம ரிஷிகள் ஏற்படுத்தினது. அப்போ சூரியனோட இருக்கக்கூடிய நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய புதன் கன்னிக்கு அதிபதியாக போயிடுறாரு. இப்போ கன்னிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் போகும்போது சூரியன் கெடுதலான பலனை தருவார், தர மாட்டாரு. தந்தை வழியில சில விதமான மருத்துவ செலவுகள் இருக்கும். ஏன்னா சூரியன் பிதிர்காரகன், அவர் வந்து 12ஆம் வீட்டுக்கு அதிபதி, அவர் அஷ்டமத்தில் இருக்கிறார். உடனே அவர் மறைஞ்சு போயிடுவார் எடுத்துக்கலாமா? பொருள்கள் மறையும். 10 ரூபா செலவு பண்றதுல 20 ரூபா செலவாகும். இருக்கட்டுமே, என்னைக்கு செஞ்சாலும் நம்ம அந்த கடமை நான் செஞ்சேனாகணும், செய்ய இருக்க வாய்ப்பு. அதுக்கு எனக்கு பாக்கெட்டில் பணம் இருக்கணும், இருக்கும். பாக்கெட்டில் பணம் தான் சார் நான் செலவு பண்ண முடியுங்கிற கேள்வி என் காதில் விழுது. உண்மை இருக்கும், கவலையே படாதீங்க. இது ஒரு பக்கம். அப்போ வாழ்க்கையில நாம் எங்கேயாவது சாதிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்கள் வாழ்க்கையில அந்த எப்பெல்லாம் சாதிக்கலாங்கிறதுக்கு உங்களுடைய நேர காலங்கள் இந்த வருடம் எப்படி இருக்குங்கிறத கேள்வி. பல வயது உள்ளவர்கள் கன்னிராசி என்பவர்கள் இருப்பீங்க. அந்த வயதுக்கு தகுந்த மாதிரியே அந்த பருவத்துக்கு தகுந்த மாதிரி அந்த தசாபுக்திகள் இருக்கும். அந்த தசாபுக்திகள் உங்களுக்கு கை கூடுதா இல்லையாங்கிறத கேள்வி. நல்ல தசாபுக்திகள் நடக்கும்போது நல்ல விதமான பலனை உறுதியாக தரும். இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு விசுவாவசு வருடம் சிறப்பான ஒரு பலனை தரணும் அப்படிங்கிறதுக்கு இந்த கிரக அமைப்புகள்லாம் எப்படி இருக்கும்? இந்த கிரக அமைப்புகள் சாதகமான பலனை தரக்கூடியதா? ராஜாவா இருக்கிறாரு பகவான் சூரியன், சரி. சனி பகவான் மந்திரியா இருக்கிறவர். இப்ப ஆலோசகர் அவர் தானே.
அவர் 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். இந்த 7ல் உட்காந்தா அந்த கண்டக சனின்னு யார் சொன்னாங்கன்னு தெரியல. அதை கண்டக சனின்னு, அதை கண்ட சனி அப்படின்னு பேர். கண்டம்னா என்னது? நம்ம பார்ப்பது, நமக்கு அறிவுறுத்துவதுன்னு எடுத்துக்கலாம். கண்டதுன்னு சொல்றது. கண்டம்னா நம்ம கழுத்துன்னு எடுத்துக்கிறோம். கழுத்து முட்டம் நோ, அப்புறம் அஷ்டம சனி இந்த அவஸ்தையாச்சு. ஸோ கண்டக சனியை பற்றி பிரமாதமான ஒரு பலனை விவாதங்களை விவாதிக்கலாம். அதுக்கு பல மணி நேரங்கள் ஆகும். அதனால கன்னியராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் பிறப்பு எப்படி இருக்கு? பயப்பட வேண்டாம். எல்லா விதமான நன்மையும் உங்களுக்கு ஏற்படும். செய்ய முடியாத காரியங்கள்லாம் செய்வீங்க. நீண்ட நாள் வராத வரவுகள் வரும். உறவு முறைகளை மேம்படும். கணவன் மனைவிட்டு இருக்கக்கூடிய அந்யோன்யங்கள் அதிகரிக்கும். தான் பெற்ற குழந்தைகள் செய்ய வேண்டிய கடமையை செய்வீங்க. என்னென்ன பண்ணணும்? நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கணும். நல்ல ஸ்கூலில் படிக்கிறது இல்லாமல் நல்ல காலேஜ் அவங்க வாங்கி தரணும். அவங்க நல்ல வேலைக்கு போகணும். அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு சொல்லக்கூடியதெல்லாம் செய்வீங்க. இதுக்கு உறுதி. விவசாய பணிகள் எதிர்பார்க்கக்கூடிய திருப்திகரமாக இருக்குமா? நல்ல மழை பெய்யுமா? மழை பெஞ்சு தானியங்கள்லாம் நல்ல விளைச்சல் இருக்குமா? நல்ல விளைச்சல் இருக்கும், கவலையே இல்லை. அதற்கு தகுந்த மாதிரி பலாபலங்கள் நமக்கு அமையுமா? அமையும். அப்போ மாதம் மும்மாரி மழை பெஞ்சாதான் விவசாயம் நல்லாயிருக்கும். விவசாயம் நல்லா இருக்கும். தானிய வசுக்கள் மிகச்சிறப்பான ஒரு சூழலை தரும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாள் கேட்கக்கூடிய சில வழக்குகளை சில வெற்றிகளை நீங்கள் பெறுவீங்க. நீண்ட நாள் உங்களுக்கு பைசலாகாத பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு நன்மையாக தரும். இதெல்லாம் வந்து இந்த வருடத்தோடைய உங்களுக்கு பிரகாசி தரக்கூடிய அற்புதமான பலனே இருக்கு. சார், எல்லா விதத்திலையுமே ஜோதிடம் நமக்கு பயனுள்ளதாக தான் இருக்கணும்னு இறைவன் முடிவு பண்ணுறார். நல்ல ஆழமான இது சிந்தனைக்குரியது. எல்லா விதத்திலையும் நமக்கு நல்ல பலனை தரக்கூடியதற்காக இருக்கணும்னு அமைக்கப்பட்ட கலை இது. கலை இது. அந்த கலையில ஏற்ற இறக்கம்ங்கிறத அறிவுறுத்தத்திற்கு ஜோதிடர் அப்படிங்கிற ஒருத்தரை நியமித்து அந்த ஜோதிடர் மூலியமாக அந்த நல்ல விஷயம் கெடுத விஷயம், உதாரணத்துக்கு நல்லது கெட்டது இரண்டையுமே தெளிவுபடுத்துவதற்கு அறிந்து கொள்வதற்கு ஜோதிடம்ங்கிற ஒரு வாயிலாக ஜோதிடர் என்றவர்கிட்டேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த இறைவன் கரெக்டாக தான் நல்ல நிலையில தான் நமக்கு அது அற்புதத்தை அமைச்சு வச்சிருக்கிறார். என்ன, இதற்கு ஒரு கட்டணம் இல்லை, அதுக்கடுத்து ஒரு சட்டத்திட்டங்கள் இல்லை, வரையறை இல்லை, அவ்வளோதான். இதற்கு இந்த மாதிரி எலிஜிபிலிட்டி இருக்குன்னு தான் ஜோசி சொல்லணும், இவளை டெபாசிட் பண்ணணும், இந்த குவாலிஃபிகேஷன் தான் ஜோசி சொல்லணும்னு ஒரு வரைமுறை வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன். அந்த கால ராஜாக்கள்லாம் வச்சாங்க. இல்லைன்னா அவன் சிறைவாசம் பிடிச்சி போட்டுருவான். அவன் ஜோசியெல்லாம் ஒழுங்கா எல்லாம் அவனை பிடிச்சிட்டு வா, ராஜாங்க தண்டனை உண்டு. இப்போ எல்லாம் இல்லை. அதனால கண்டவர்கள்லாம் வந்துட்டாங்க. இதுதான் உண்மை. அதனால இதற்கு ஒரு பேஸாக இறைவன் எதற்காக எதற்கு கொடுத்தான்னா, உனக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு, இகப்பன் உங்களுக்கான சூழலை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வழிவகுப்புகளை, ஒரு கால அளவுகளை ஒரு ஜோதிடமாக அதை சித்தரித்து அதற்கு ஒரு வடிவம் கொடுத்து அதற்கு ஒரு நாயகர்களை இதை ஒரு ஐந்தாவது வேதமாக பாவித்து இதை வச்சாரு இறைவன். அதை அறிவதற்கு ஜோதிடம் என்பதை ஒரு கலையை வைத்து அதற்கு ஜோதிடர் என்ற ஒரு நபரை ஏற்படுத்தி அவர் அந்த கலையை கற்றுக்கொண்டால் அவர் வந்து மக்களுக்கு சேவை செய்வாருங்கிற அடிப்படையில் தான் இறைவன் அனுகிரகம் பண்ணார். இதை கரெக்டாக புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த இடத்துல சொல்கிறேன்னா கன்னிராசி என்பவர்களுக்கு தான் சொல்லணும். ஏன்னா புதன் வந்து கன்னிராசிக்கு அதிபதி, அதனால அவர் ஜோதிடத்துக்கு அதிபதி. ஆகவே இதெல்லாம் யதார்த்தமான உண்மைகள். இதை இறைவன் இந்த மாதிரி ஏன் வச்சார் அப்படின்னா இதை புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு கன்னிராசி என்பவர்களும் தெளிவாக புரிஞ்சுங்க. ஏன்னா உங்களுக்கு நுண்ணறிவுகள் அதிகம். ஆகையினால ஜோதிடம் சார்ந்த பல நல்ல கருத்துக்களை நல்ல ஜோதிடர்கள்ட்ட போங்க. நல்ல ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய தகவல் எடுத்துங்க. அவர் நல்லதே சொல்லுவார். கெடுதலை சொல்றது தப்பு இல்லை, ஆனால் சொல்லக்கூடிய இங்கிதம் வேணும், இங்கிதம் வேணும், அதுக்கான முறை வேணும். அதனால கெடுதல்ங்கிறது நடக்கக்கூடாது, நடக்கவே நடக்காது அப்படின்னு நான் சொல்லலை, நடக்கலாம். அது வந்து நேதி, அது ப்ராபபிலிட்டி, அது எப்படி சொல்லணுங்கிற ஒரு பக்குவம் இருக்கு. அதை அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வழிமுறை இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் தான் இந்த ஜோதிடத்தை வாழ வைப்பாங்க. இறைவன் அவருக்கு தான் அனுகிரகம் பண்ணுவார். ஆகவே நல்ல விதமாக ஜோதிடம் பயின்ற, ஜோதிடம் தெரிந்த, நல்ல வார்த்தைகள் சொல்லக்கூடிய அஸ்ட்ராலஜர்ஸை சூஸ் பண்ணுங்க. அவங்க தான் கன்னிராசி என்பர்கள். நிறைய பேர் கன்னிராசி என்பர்கள் அஸ்ட்ராலஜரோட இருக்காங்க. ஸோ that நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஐடென்டிஃபை பண்ணுங்க. விசுவாவருஷம் மட்டும் இல்லை, எந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இந்த வருடம் விசுவாவசு வருடம் பல சாதனை செய்யக்கூடிய வருடம். கவலையப்படாதீங்க. அப்படி ஏதாவது உங்களுக்கு அசௌகரியம் ஏற்பட்டால் உங்களுடைய என்ன காரணத்தெல்லாம் அசௌகரியம் பட்டது உங்களுடைய ஜாதகத்தை உங்களுக்கு சுட்டி காட்டி அதில் தாங்கிறத என்னால் சொல்ல முடியும். இவள் கவலைப்படாதீங்க. எல்லா விதமான தமிழ் புத்தாண்டு இனிமையாக இகபர சுகங்கள் அஷ்ட ஐஸ்வர்யங்களை பெறுவீர்கள். பெற வேண்டி வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க.